எப்பத்துலேருந்து இது ஷர்ட்டு பேண்ட்டுக்கு மாறுனீங்க? இல்லை பிறந்ததுலேருந்து எப்படி
நானும் அவளுமே சுடியில தான் பண்ணியிருப்போம். நீ இந்த மாதிரியே உனக்கு காஸ்டியூம்லாம் நல்லா இருக்கே, நீ இந்த மாதிரியே பண்ண அப்படின்னு சொல்லி அவ அவள் தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டா எல்லாத்தையும்.
பாலியல் வன்கொடுமைகள்லாம் நடந்துட்டு இருக்கு?
இல்லை, இவங்க வந்து என்னை ஃபஸ்ட்டு வீட்டிலே இருக்க விட மாட்டாங்க. இவங்க வேலைக்கு போனாங்கன்னா கொரியர் வேலை தானே.
மாற
இல்லை அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பிரேக்கப் வந்தது, ஒரு சண்டை வந்தது, அதே போல் குட்டியை வந்து ஏஞ்சலுக்கு பிடிக்கலனா?
ரீசனாக ஒரு ரெண்டு மூணு வாட்டி எனக்கு இந்த மாதிரிலாம் வந்திருக்கு சண்டைலாம்.
ம்.
மாறணும்னு விதி இருக்கும்போது நம்ம எதுவுமே பண்ண முடியாதுல்ல. அப்பா அம்மா இருந்தாங்கன்னா என்ன என்ன சொல்லியிருப்பானா,
நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன்.
அது
எனக்கு எங்கள் அப்பானா ரொம்ப பிடிக்கும்.
குட்டி என்னதான் படிச்சிருக்கீங்க?
நான் நர்சிங் முடிச்சிட்டேன் மும்பையில். இப்போது இங்கே வந்து கிடைக்கிற வேலையை அப்படியே கொரியர் இந்த மாதிரி எல்லாமே பார்ப்பேன்.
ஏன் நர்சிங் முடிச்சுட்டு கொரி
சர்டிஃபிகேட் கொஞ்சம் அப்பா அம்மா இறந்ததுனால மிஸ் ஆயிடுச்சு. போட்டு தான் எந்த ஆமாம் எந்த பிரச்சனை
இவங்க வீட்டை பொறுத்த வரைக்குமே எனக்கு சப்போர்ட்டு தான்.
உங்கள் வீட்டில் மட்டும் தானே இப்போ சப்போர்ட் இல்லை?
எங்கள் வீட்லேயும் சப்போர்ட் இருக்காங்க.
டேஞ்சரானா அவங்க வீட்டு தான்.
அம்மாவுக்கு பின்னாடி பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
மற்றவங்க பேச்சு கேட்டு தான் அவங்க அம்மாவும் பண்ணுறாங்க.
மற்றவங்க பேச்சு
மற்றபடிலாம் என்ன பிடிக்கும், நானாக அவங்களுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரிலாம் சமைச்சு கூட கொடுத்துருக்காங்க, நல்லா பார்த்துருக்காங்க.
கூட ஆமாம்
இதை செய்யினாக்கா என்ன தான் ஃபஸ்ட்டு கூப்பிடுவாங்களே, எல்லாமே நல்லா பார்த்துப்பேன், நானும் நல்லா பார்த்துப்பேன். ஆனால் வந்து அந்த மற்றவங்க பேச்சுன்றதுனாலே எங்களை ஒரு அப்போ தான் ஒரு வேற மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
நல்லா பேசுவாங்க. ஈவினிங் பார்த்தா சண்டையாட, என்னதான் ஆச்சுன்னு பார்த்தா எனக்கு கால் பண்ணி திட்டுறாங்க, ஏன் பொண்ணை ஏன் இப்படி விட்டுருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா மற்றவங்க சொல் பேச்சு கேட்டுட்டுறதுனால அம்மாவுக்கு அது பிடிக்கல.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
டுவெல்த்து முடிச்சிட்டேன், Discontinue பண்ணிட்டேன்.
College discontinue. படிப்புன்றது வந்து ஒரு அத்தியாவசியமான தேவையை கடந்து ஒரு நிரந்தரமான ஒரு தேவை, புரியுதுங்களா? அதை எதுக்காக டிஸ்கண்டினியூ பண்ணீங்க? திரும்பி கண்டினியூ பண்ணுற ஐடியா என்ன வச்சுருக்கீங்க?
ஆ இருக்கு. இப்போ வந்து படிக்கலாம், கரஸில் வீட்டில் இருந்தே படிக்கலாம்னு ஐடியாவில் இருக்குது, பண்ணணும்.
எப்பத்துலேருந்து இது ஷர்ட்டு பேண்ட்டுக்கு மாறுனீங்க? இல்லை பிறந்ததுலேருந்து எப்படி தானா?
இல்லை இல்லை ரீசனாக எங்களோட ரீலை போய் அடியில் பாருங்களேன், நானும் அவளுமே சுடியில தான் பண்ணியிருப்போம். ஷர்ட் போட்டு ஒரு ரீல் எடுத்திருப்பேன், அந்த பொங்கலுக்குலாம் ஷர்ட்லாம் போட்டிருப்பேன், முடி ஆனால் தொங்க தான் போட்டிருப்பேன்.
தொங்க தான் போட்டிருப்போம்.
அதிலலாம் ஆற பாப்பேன் வேட்டி ஷர்ட்லாம் போட்டிருக்கும், ஈ இந்த மாதிரியே உனக்கு காஸ்டியூம்லாம் நல்லா இருக்கே, நீ இந்த மாதிரியே பண்ண அப்படின்னு சொல்லி அவ அவள் தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டா எல்லாத்தையும்.
அவளுக்காகவே மாறிட்டீங்க இன்னைக்கு
மாறிட்டேன்னு சொல்லலாம்.
ஏன்னா அது சுடிதார் போடும்போது யதார்த்தமாக அன்றைக்கி ஷர்ட் போட்டு பண்ணாங்க.
ஷர்ட் போட்டு அதுக்கப்புறம்
ஏன்னா நாங்கள் இப்படியே தான் பண்ணலான்னு பிளான். யார் என்ன சொல்ல போகிற, நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, நீ ஷர்ட்டு தான் போடணும் சுடிதார் தான் போடணும் அப்படி கிடையாது. ஒரு வாட்டி ஷர்ட் போட்டு பண்ணது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து லைக் பண்ண ஆரம்பித்தேன். ஓ அப்போ நம்ம ஆளுக்கு இப்படி போட்டால் பிடிச்சிருக்கு, நம்ம அதுவே கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு
நம்ம
அப்படின்னு சொல்லி குட்டி கண்டினியூ பண்ணிட்டாங்க.
இவங்க அப்படியே
உண்மையாகவே இந்த குட்டி ஏஞ்சலோட உண்மையான பேர் என்ன?
kutty angel தான்.
kutty angel தான்.
kutty angel தான். குட்டி தான் உங்கள் பேரே.
ஆமாம், என் பேர் குட்டி, அவங்க பேர் Angel.
kutty angel தான். என் பேர் Angel பிரிசில்லா. ஃபுல் நேம் சொல்லணும்னா ஆனா நான் ஏஞ்சல் தான். நிறைய பேர் ஏஞ்சல் தான், அந்த பிரிசில்லான்றத சொல்ல மாட்டாங்க, ஏஞ்சல் தான்
எங்களோட ஐடியும் எங்களோட நேமும் தெரியணுன்றதுக்காகவே நாங்கள் ஐடி பேரும் அதான் வச்சுருக்கோம்.
அதான் வச்சிருக்கோம், kutty angel.
kutty angel.
அதுவே வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு.
ஆமாம். இப்போ பார்க்குறவங்க உடனே டக்குன்னு அவங்க பேர் என்னன்னு யோசிக்க கூடாதுல்ல. எங்களை பார்த்தோன்னே இன்ஸ்டாகிராம் ஐடி பார்த்தாலும் kutty angel, ஆ இவங்களா kutty angel அப்படின்னு டக்குன்னு சொல்லுவாங்கல்ல,
ஆனா நிறைய பேர் வந்து அது நாங்க ஏதோ பேர் வச்சிருக்கோம், ஏதோ டிஃப்ரெண்டா அப்படின்னு தான் நினைச்சிருக்காங்க.
அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ஆனா அது உண்மையாலுமே சொல்லணும்னா அவங்க பேர் kutty angel.
இல்ல, கடந்த மூணு வருஷமா தனியா வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ம்.
இன்னைக்கு சொசைட்டில ஒரு பொண்ணு தனியா இருக்கவே முடியல. அந்த மாரி விஷயங்கள்லாம் இருக்கு.
ஆமாம்.
உங்களுக்கு அந்த மாரி பிரச்சனைகள் எதனா வந்திருக்கா? அந்த மாரி பசங்கள்லாம் வந்து ஹராஸ் பண்ணியிருக்காங்களா உங்கள?
அப்படிலாம் இல்லை. எனக்கு நல்லா பழக்கமாயிடுச்சு வேலைக்கு போகிற இடத்துல அந்த மாதிரி நல்லா சப்போர்ட்டிங்லாம் கொஞ்சம் இருக்கிறதுனால அந்த மாதிரி பிரச்சனைலாம் எங்கள் வீட்டு சைடில் தான் எனக்கு வந்துருக்குதோ வச்சு, மற்றபடி தனியாக யாரும் என்னெல்லாம் மிரட்டி இந்த மாதிரி ஏன் இருக்க அப்படிலாம் கேட்டது கிடையாது.
இவங்க இப்போதைக்கு
நானே நிறைய பேர் மிரட்டுவேன்.
இல்ல, ஏன் இருக்கன்னு மிரட்டி கேட்கிறத பத்தி கேட்கல. இப்போ நெறைய இடத்துல வந்து நெறைய விஷயங்கள் அத்துமீறி பாலியல் வன்கொடுமைகள்லாம்
தெரியும். ஆமாம், தெரியுது.
இல்லை, இவங்க வந்து என்னை ஃபஸ்ட்டு வீட்டிலே இருக்க விட மாட்டாங்க.
நடந்துட்டு இருக்கு.
இவங்க வேலைக்கு போனாங்கன்னா கொரியர் வேலை தானே, அதனால வந்து பின்னாடி நான் உட்காந்து மேப் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம்
கூடயே தான் நான் கூட்டிகிட்டு போவேன்.
ஓ!
ஏன்னா எனக்கு வழி தெரியும்,
வேலையிலயும் கூடயே கூட்டு போயிடுவீங்க.
கூடயே கூட்டிகிட்டு போவோம்.
வழி தெரியாது ஒரு
எங்கன்னா போனோம்னா நல்லா இருந்ததுன்னா, பிளேஸ் நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே ரீல்ஸ். ஏன்னா நாங்கள் வண்டியிலேயே எப்போவுமே ஸ்டாண்ட் இருப்போம் எனி டைம்.
ஓ!
அப்படியே அங்கேயே ஃபோன் வச்சு அப்படியே எடுத்துப்போம். நல்லா
வேலையும் பார்த்த மாரி ஆயிடுச்சு,
ம்.
ரீல்ஸும் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
ரீல்ஸும் போட்ட மாரி ஆயிடுச்சு.
அதனால தான்
ஓ! டெய்லியும் கூட கிளம்பிடுவீங்க.
ஆமாம், கிளம்பிடுவேன்.
கூட்டிகிட்டு தான் போவேன்.
இருக்கிற வேலை எல்லாமே இப்போதைக்கு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சர்டிஃபிகேட் இல்லாதனால. ஏன்னா ரெண்டு பேர் தானே, அதனால ஃபேமிலி ஓகே தான் அப்படின்ற.
எப்படி ஃபேமிலிய ரன் பண்ண முடியுது உங்களால?
அது ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப கஷ்டம்தான்.
வீட்டு வருமானம் குடுத்துட்டு.
ரொம்பனா ரொம்ப. வீட்டு வாடகை கொடுக்குறேன், பத்தாததுக்கு வண்டி இவங்க நடக்க மாட்டாங்க, ஹார்ட் பீட் அடிக்குன்றதுக்காக இவங்களுக்காகவே வண்டி வேறு வாங்கியிருக்கேன். வண்டியில் கூட எங்களோட ஃபோட்டோஸ்லாம் இருக்கும். நிறைய பேர் காட்டுங்கன்னாங்க, நான் அடுத்த இதில் காட்டிக்கலான்னு விட்டுட்டேன். அதில் வண்டி லோனும் நான் தான் கட்டுறேன், வீட்டு வாடகையும் கட்டுறேன், பத்தாததுக்கு அவங்க வீட்டில் இருந்தாலும் ஒரு சில இதெல்லாம் நான் தான் பார்த்துக்கிறேன். இவங்களுக்கு ஷாப்பிங் பண்ணுறது, வீட்டு சாப்பாடு, அது எல்லாமே எனக்கு ரொம்ப கஷ்டம்தான்.
இவ்ளோ விஷயத்த எப்படி பார்த்துக்கிறீங்க ஒரு ஆளா?
ரொம்ப கஷ்டம். ஏதாவது சைடு ஏதாவது வேலை ஏதாவது வந்துச்சுன்னா கூட நானே பார்ப்பேன். இப்போ ஒருத்தவங்க ஏரியாவில் ஏதாவது வீடு பிடிச்சி கொடுக்கணும்னா கூட அதில் பார்ப்பேன்.
இப்போ ஏதாச்சும்
ரொம்ப கஷ்டம்னு சொல்லாமே. என்னால் சம்பாதி ஒரு பத்து ரூபா எட் அப்படி தான் வருமே எனக்கு சம்பளம். அதில் நான் மூணாயிரரூபா மூணாயிரத்தி ஐநூறுரூவா லோன் கட்டுறேன், நான் நாலாயிரரூபா வீடு வா வீட்டு வாடகை கட்டுறேன். ரொம்ப கஷ்டம்தான்.
என்னைக்குன்னா உங்க அம்மா, அப்பா இல்லன்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ரொம்ப க அது இவங்க வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். இவங்க வந்ததுக்கப்புறம் அந்த ஃபீலிங்லாம் அப்பப்போ தோணும். அப்பா அம்மா இல்லைனானா ஏ சண்டை போட்டு இவங்க வீட்டை விட்டு போகும்போது தோணும்.
எப்போ தோணுன்னா நான் ஏதாச்சும் சண்டை போட்டேன்
ஏன்னா இவளுக்காக தானே நான் அவ்வளோ பண்ணுறேன். அப்போ இவ இல்லாதப்போ தான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு தோணும் எனக்கு, எங்கள் அப்பா அம்மா இல்லை ஃபீல் அப்படின்னு.
அப்பா, அம்மா இருந்தா என்ன சொல்லணும்னு நெனைப்பீங்க?
அப்பா அம்மா இருந்தாங்கன்னா என்ன என்ன சொல்லியிருப்பேன்னா,
நிறைய வாட்டி சொல்லுவியே சொல்லு. நிறைய வாட்டி எங்கள் வீட்லயே சாமி ரூம்ல
என்னால்
என்ன சொல்லணும்னு நெனைப்பீங்க?
ஃபோட்டோ இருக்கு.
என்னால் அவங்களுக்கு ஒரு சாரீ எடுத்து கொடுக்க முடியல, அதை எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன்.
அப்பா, அம்மா இப்ப இருந்தா அப்பாவுக்கும், அம்மாவுக்கும்.
ம். பார்த்துப்பேன் நல்லா அப்படின்னு.
இல்ல எதனா சொல்லணும். என் அப்பாவுக்கும், அம்மாவுக்கும் இங்கேருந்து கன்வே பண்ண இந்த விஷயம் அவங்களுக்கு போனா.
ஆ அப்படின்னாக்கா என்னன்னாக்கா, இவ இப்போ தான் ரீசனாக வந்து அப்பா அம்மா ஃபோட்டோலாம் ஃபோட்டோ வச்சு இந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணி பூ மாலைலாம் போட்டு நல்லா கேர் பண்ணிகிட்டு இருந்தா. எங்கள் அம்மா இவளை பார்த்துருக்க கூடாதா அப்படின்னு நினைப்பேன். நல்லா பார்த்துப்பேன் அப்படின்லாம் அடிக்கடி சொல்லுவாள். ரொம்ப நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்றிருப்பாங்களா? ஆக்சுவலாக எங்கள் அம்மா கண்டிப்பாக ஏற்றிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எங்களோட இஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் எங்கள் அம்மாவும் இருப்பாங்க. அந்த
கண்டிப்பா உங்க அம்மா எங்க இருந்தாலும் இந்த விஷயத்த கேட்டுட்டே தான் இருப்பாங்க.
ம்
அதான் இன்னைக்கு உங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து தான் உங்களை குட்டியை வந்து ஏஞ்சல் அவ்வளோ கண்ணும் கருத்துமா பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
ஏஞ்சல், நீங்க என்னைக்குன்னா உங்க அப்பாவை மிஸ் பண்ணிருக்கீங்களா? ஏன்னா உங்க அப்பா வந்து ஆரம்ப கட்டத்துல நீங்க சொன்னீங்க, நீங்க இப்படி இருக்கிறீங்களா, இப்படியே இருங்க, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க.
ம்
நிறைய பேர் வந்து உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க கூட இருக்கிறவங்களே. இப்போ யோசிச்சிருக்கீங்களா, அப்பா இல்லையே, அப்பா இருந்திருந்தாருன்னா நமக்கு சப்போர்ட்?
ஆ நிறைய வாட்டி வச்சு
ஆ
அது
எனக்கு எங்கள் அப்பானா ரொம்ப பிடிக்கும்.
நல்லா எல்லாமே சொல்லு.
அப்பா இறந்து இது வரைக்குமே டுவெண்ட்டி டேஸ் தான் ஆகுது. லாஸ்ட்ல கூட அப்பா கூட என்ன சொன்னாங்கன்னா, இவங்க சொன்னாங்க, ஏன்னா நான் அப்பா கூட படம் பார்த்துருக்கேன். லா லாஸ்ட்ல கூட இவங்க என்ன சொன்னாங்க, தேட்டருக்கு போகலாமாப்பா அப்படின்னும் போது அப்பா ஸ்மைல் பண்ணுறாரு சாவறதுக்கு முன்னாடி. ஆமாம்,
அந்த பொண்ணுக்கு யாரும் இல்லை, அவளை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
உங்களை அவ்வளோ ஒரு தன்னோட குழந்தை மாதிரி உங்களை அவரை அரவணைச்சு பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம், அப்படிதான் பார்த்துக்கிட்டாங்க. இன்னமும் அப்பா நான் எங்கள் அப்பா அம்மாவை தவிர
நான் இவங்களை ஏதாச்சும் அடிச்சிட்டா கூட அப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, அடிக்காத, அந்த பொண்ணுக்கு யாருமே கிடையாது தானே, உனக்கு யாரும் இல்லை, உனக்கு அப்பா அம்மா எல்லாரும் இருக்கானாலும் நீ அடிக்கிற அப்படின்னு சொல்லும் போது இப்போல்லாம் நான் அவ்வளோவா இவங்கள சண்டையே போட மாட்டேன்.
அப்படி அவாய்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா அப்பா இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க அப்படின்றதுக்காகவே அப்படி கிடையாது.
மற்றவங்கள கூட நான் அப்பா அம்மான்னு கூப்பிட்டது கிடையாது. இந்த மூணு வருஷம் இவங்க வீட்டில் இருந்து அப்பா அம்மா, அப்பானா அப்பா, அம்மானா அம்மான்னு தான் அப்படி தான் கூப்பிட்டுட்டு வந் இருந்தேனே.
இப்போ இப்போ இந்த ரிலேஷன்ஷிப் ஓகே. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்க, அது வந்து பிடிக்காம போய் பிரேக்கப் ஆச்சு. இப்போ உங்களுக்கு இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு மெச்சூர்டான ஒரு லெவலுக்கு நீங்கள் வருவீங்க. நான் உங்கள் ஏஜை டிஃபைன் பண்ணல, ஒரு மெச்சூரிட்டியான ஒரு அனுபவத்துக்கு வருவீங்க. அப்போ இந்த ரிலேஷன்ஷிப் வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்தா அப்போ என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுவீங்க?
அதுக்கப்புறமும் நாங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் எங்களுக்காக.
மாற
இல்லை, அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு பிரேக்கப் வந்தது, ஒரு சண்டை வந்தது, அதே போல குட்டியை வந்து ஏஞ்சலுக்கு பிடிக்கலன்னா
அதே மாதிரி ஒரு ரெண்டு இப்போது ரீசனாக ஒரு ரெண்டு மூணு வாட்டி எனக்கு இந்த மாதிரிலாம் வந்திருக்கு சண்டைலாம்.
ம்
மாறணும்னு விதி இருக்கும்போது நம்ம எதுவுமே பண்ண முடியாதுல்ல. இது இது நம்ம விட்டு போகுதுன்னா நம்ம வேற எதுவும் பண்ண முடியாது, பண்ண முடியாதுல்ல எதுவுமே.
நாளைக்கு நம்ம இருப்போமானே தெரியல, இருக்கிற வரைக்கும் சந்தோ சந்தோஷமா இருக்கணும்.
இருக்கிற வரையும் ஒன்றா சந்தோஷமா இருப்போம்.
ஆனால் எனக்கு இது இது வரைக்குமே எனக்கு குட்டி தான் அப்படின்ற மாதிரி தான் நான் மைண்ட் செட்.
சந்தோஷமா இருக்கும்.
டூ மந்த்ஸ் இருக்கும், நாங்கள் ரெண்டு பேர் சண்டை போட்டு போயிட்டோம். அவங்க அவங்க வீட்டில் இருந்தாங்க, நான் என் வீட்டில் இருந்தேன். ஒரு ஒன் வீக்காக இருந்தோம். நிறைய பேர் ஏன் சண்டை போடுறீங்க, நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்கன்னா நல்லா இல்லை, சேர்ந்துருங்க அப்படின்ட்டு நிறைய பேர் எங்களை சேர்த்து வச்சிடுறாங்க.
சண் சண்டை வராமலாம் எங்களுக்கு இல்லை, நிறைய சண்டை.
இப்போல்லாம்
ரொ கொஞ்ச நேரம் தான் நாங்கள் சந்தோஷமா இருப்போம். ஆனால் கொஞ்ச நேரம் சண்டை போட்டுகிட்டே இருப்போம். சண்டை தான் ஆக்சுவலாக நிறைய வருமே எங்களுக்கு. சண்டை வந்தாலுமே எப்படியாவது கையில் காலில் விழுந்தாச்சு நான் இருக்கிற வரைக்கும் எப்படியாவது அவளை என் கூட தான் வச்சுக்கணும்னு ஆசைப்படுவேன்.
இவங்க பேசிடுவாங்க.
எப்படியாவது கையில் காலில் விழுந்து அவள் மட்டும் தான் சண்டை போட்டால் பிரிஞ்சானா உடனே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாள். அந்த ரீலில் பண்ணுற மாதிரியே பண்ணுவாள். இந்த அம்மா வீட்டுக்கு போயிட்டானா வரவே மாட்டா. எப்படியாவது கையில் காலில் விழுந்து அவங்க அம்மா காலில் கூட விழுந்து நான் இவளை கூப்பிட்டு வந்திருக்கேன். அந்தளவுக்கு நான் தான் ரொம்ப கெஞ்சுவேன், என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுவேன்.
உங்களோட இதுலேருந்து உங்களோட லவ் தெரியுது.
இப்போ ஒரு சின்ன ஒரு ரேபிட் ஃபயர் மாதிரி பண்ணலாம். மூணு வருஷமா ஒன்றா இருக்கீங்க. என்னதான் ஏஞ்சலை பற்றி குட்டிக்கு தெரிஞ்சிருக்கு, குட்டியை பற்றி ஏஞ்சலுக்கு என்ன தெரிஞ்சுக்குதுன்றதை பார்ப்போம்.
ம் ஓகே.
குட்டிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபுட்டுனா என்ன Angel?
ஃபுட்டுனா வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா பிரியாணி ரொம்ப பிடிக்கும். அவங்க ஊர்ல வந்து பிரியாணி நல்லா சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க வந்து இவங்களுக்கு பிரியாணி நான் சாப்பிடும்போது, ஐயோ நான் பிரியாணியே வெறுத்துட்டேன் அப்படின்னே சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு பிடிச்சதே எனக்கு பிரியாணி தான்.
வீட்டு
ஆனா இப்ப நான் அதை ரொம்ப வெறுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
வீட்டு சாப்பாடு வீட்டு சாப்பாடுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உண்மையா?
அதுவும் பிரியாணியில் அவங்க செஞ்சால் மட்டும் தான். கடையில் ஆக்சுவலாக நான் வீ ஃபஸ்ட்லேருந்து வீட்டு சாப்பாடு மட்டும் தான் சாப்பிடுவேன்.
ரொம்ப வீட்டு சாப்பாடு தான்.
கடையிலலாம் எதுவும் சாப்பிட மாட்டேன்.
இல்லை, அவங்க சொன்னது உண்மையா? உங்களுக்கு பிரியாணி தான் ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம், பிரியாணி தான் பிடிக்கும். அதுவும் இங்கே சென்னையில் வந்து கடையில் வாங்கி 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 அதை கூட வெறுத்துட்டேன் கொஞ்சம் லைட்டாக.
நான் செஞ்சா வீட்ல ரொம்ப பிடிக்கும்.
வீட்டிலலாம் பிடிக்கும். அவங்க வைக்கிற தக்காளி சட்னி அதெல்லாம் பிடிக்கும்.
ஏஞ்சலுக்கு பிடிச்ச ஃபுட்டுனா என்ன?
ஏஞ்சலுக்குன்னா பிரியாணி தான்.
ஓ, ரெண்டு பேருக்குமே பிரியாணி தானா?
பிரியாணி தான். எனக்கு வந்து வீட்ல பிடிக்காது.
வீட்டில் சாப்பாடு
அப்படியே ரெண்டு பேரும் ஆப்போசிட்டு. எனக்கு கடையில
ஓ, இவங்களுக்கு வீட்டில் செய்கிற பிரியாணி பிடிக்கும், அதான் ஏஞ்சல் செய்கிற பிரியாணி
ஆ
ஆ அவன் கடையில்.
பிடிக்கும். ஆனால் ஏஞ்சலுக்கு கடையில இருந்து வாங்கி சாப்பிட்ற பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும்.
கடையில
ஆமாம், பிரியாணி தான். ஏதாவது ஒன்றுனா உடனே எங்கேயாவது வெளில கூப்பிட்டு போயிட்டு
வெளில போனா கூட பிரியாணி, சிக்கன் ரைஸ் பிடிக்காது, பிரியாணி மட்டும் தான்.
ஏதாவது கோவத்தில் இருந்தால் கூட பிரியாணி வாங்கி தரேன்னு சொன்னாவே கம்முன்னு ஆயிடுவா.
ஆமா.
சண்டையில் கூட.
குட்டிக்கு யார் பிடிக்கும்னு ஏஞ்சலுக்கு தெரியும். ஆனால் ஏஞ்சலுக்கு பிடிச்ச ஹீரோ யார்?
சொன்னால் நம்பவே மாட்டீங்க.
நம்ப மாட்டீங்க. ஆனா நிறைய பேரு
நீங்கள் நம்ப மாட்டீங்க. கேட்டால் நீங்கள் நீங்கள் சொல்லுவீங்க எனக்கு பிடிச்சதுனால அப்படின்லாம் சொல்லுவீங்க. ஆனால் உண்மையிலுமே எனக்கு வந்து பிடிச்சது வந்து தனுஷ் தான். நான் தனுஷ் ஃபேன். த தனுஷோட ரசிகர் மன்றத்திலே இருந்தேன். இப்போன்னு இல்லை, சின்ன வயசுலேருந்தே எனக்கு தனுஷ் தான் பிடிக்கும். தனுஷ் படம்னா ஃப்ரீயாக டிக்கெட்லாம் இப்போவும் எனக்கு வருது தான். ஃப்ரீயாக டிக்கெட் வந்து ரசிகர் மன்றத்தில் இருக்கேன். ஆனால் அவங்களுக்கு நானே ஆச்சரியப்பட்டேன் ஒரு வாட்டி. உண்மையுமே அவங்க பயோவில் எழுதி வச்சிருந்ததே my love ஏதோ தனுஷுன்னு தான் எழுதி வச்சிருந்தாங்க. பிடிச்சது தனுஷும் தான். நான் லவ் பண்ணும் போதுலேருந்து அவங்க கீழே தனுஷுன்னு தான் எழுதியிருந்தாங்க.
my favourite hero Dhanush தான்.
நான் அப்புறம் பழக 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 நான் நினச்சேன் ஒருவேளை நமக்கு பிடிச்சதுனாலே பிடிக்குதோன்னு நினச்சேன். ஆனால் அவங்களுக்கு உண்மையிலுமே தனுஷ் தான் பிடிச்சிருந்துச்சி
தனுஷ் தான் எனக்கு உண்மையாலுமே பிடிச்சிருந்தது.
என்னங்க ஆரம்பத்துலேருந்து இப்படியே ஆரம்பிக்கிறீங்க?
பிடிச்சிருந்துச்சு.
பிரியாணி தான் பிடிக்கும், தனுஷ் தான் பிடிக்கும்.
அது எப்படின்னு இல்லை, நான் வந்து இவங்கள பார்க்காத போதே எனக்கு தனுஷ் தான்.
நானே நிறைய வாட்டி கேட்டிருக்கேன் தனுஷ் பிடி உனக்கு எப்படி தனுஷ் தான் பிடிக்கும் அப்படின்னு.
எனக்கு த்ரீ மூவிலாம் ரொம்ப பிடிக்கும்.
இப்போ ரெண்டு பேத்துக்குமே அதை பிடிக்க ஆரம்பிச்சு இன்னும் நல்லா இதாகிடுச்சு.
குட்டிக்கு பிடிச்ச ஒரு பொலிட்டிக்கல் லீடர், அரசியல் தலைவர்.
அரசியல் தலைவர்லாம் அப்படிலாம் பிடிக்காது.
இது வரைக்கும்
நான் மகாராஷ்டிரான்றதுனால தான் இந்த மோடிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அதனால அப்படி சொல்லலாம். மற்ற அப்படிலாம் கிடையாது.
அப்போ மோடியை தான் பிடிக்கும்.
இங்கே தமிழ்நாட்டில் வந்ததுலேருந்து யாருக்கும் ஓட்டு போட்டதில்ல கிடையாது. நான்
இல்லை, ஓட்டு போடுறத பற்றி கேட்கல, பிடிச்ச தலைவர்.
தலைவர்னாக்கா நம்ம விஜயகாந்தா இருக்கலாம்.
குட்டிக்கு பிடிச்சதை பற்றி குட்டி சொல்லிட்டாங்க,
ஏன்னா அவரு தான் கொஞ்சம் ஏழைங்கள்லாம் ரொம்ப சாப்பாட்டுலாம் போட்டார், அதனால.
அதனால ஏழைகளெல்லாம் அரவணைச்சாரு அப்படின்னு.
ஆமாம், ஏன்னா நாங்களே போய் இப்போ சமாதிலாம் பார்த்துருக்கோம். அவரோட சமாதிக்கெலாம் அங்கேயே மூணு வேளை சாப்பாடுலாம் போடுறாரு.
பிடிக்கும். ஏன்னா எனக்கு பிடிச்சது வந்து நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னா நான் ஸ்டாலின் சாருக்கு தான் போடுவேன்.
முதல்வரை தான் பிடிக்கும்.
ஆமா.
இப்போ நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிருந்தீங்க. இப்போ முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ நீங்கள் வேலைக்கு போயிடுவீங்க, வீட்டில் என்னென்ன மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணுவீங்க? இல்லை அவங்க என்னென்ன ஒர்க்கெல்லாம் வீட்டில் பண்ணுவாங்க?
வீட்டில் அவங்க அவங்க சமைக்கிறது மட்டும் தான் பண்ணுவாங்க. மற்ற எல்லா வேலையும் நான் தான் செய்வேன்.
எல்லா வேலையும் அவங்களுக்கு எப்படி சொல்கிறது, சமைக்கும் போது கூட ஆஹா நான் எடுத்துகிட்டு போய் கொடுப்பேன், அவங்க கீழே உட்காந்துப்பாங்க.
அது கூட அப்படியே காய்கறிலாம் வெட்டி வச்சிருவீங்க. ஆ.
அவங்க ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க, இதை எடுத்துட்டு வா, வெங்காயம் எடுத்துட்டு வா, தக்காளி எடுத்துட்டு வா.
ஓ எடுத்துட்டு போயிடுவேன். தக்காளி, வெங்காயம் ஏதாச்சும் எடுத்துட்டு போயிடுவேன். முக்கியமானது ஆனா வெண்டைக்காய் பொரியல் அப்படி வைக்கிறேன்னா, ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துட்டு வா அப்படின்னுவேன்.
அதான் எல்லாமே
மத்தபடி சாமான் தேய்க்கிறது எல்லாமே இவங்க தான்.
எல்லாம் துணி தேய்க்கிறது, காப்பி போட்டு கொடுக்கறது, அது தோசை இட்லினா கூட நான் தான் செய்வேன்.
இவங்களுக்கு எப்பனா உடம்பு சரியில்லனா மட்டும் தான் நானு. ஆமா.
இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் போது தான் அவங்க செய்வாங்க. மற்றபடி எண்ணெய் கடுகு போடுற வரைக்கும் நான் தான் பண்ணுவேன். மற்ற எல்லா வேலையும் வீட்டில்
என்னன்னா வெங்காயம் போடு, கடுகு போட்டு வெங்காயம் போட்டுட்ரு. நான் வந்து தக்காளி அதுலேருந்து அப்படியே காய் அரிஞ்சிட்டு நான் போட்டுடுறேன் அப்படின்ற மாரி.
அதிகம் வேலை கூட செய்ய விட மாட்டேன். வீட்டில் உட்காந்துட்டு இருப்பேன். பெருக்கிறது, துடைக்கிறது அப்படிலாம் இல்லை
அப்படியே தாங்க தாங்க தாங்கிட்டு இருக்கீங்க போலயே.
<laughs>
வேலை. அவளால் கொஞ்சம் உடம்பு முடியாதுன்னா நான் எல்லா வேலையுமே நான் தான் செய்வேன். எப்பயுமே நான் தான் செய்வேன்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி ப்ரப்போஸ் பண்ணீங்க? எங்களுக்காக பண்ணி காட்ட முடியுமா? அப்படியே பண்ணாங்க.
இல்லைலாம் பயங்கர
நேர்ல வந்து பார்த்தது என்ன சொன்னாங்கன்னா, சுடிதார் தான் போட்டிருந்தாங்க அப்போ. வந்த உடனே என்னன்னா, எனக்கு இந்த ஏரியாலாம் கொஞ்சம் புதுசு. எ என்னை விட்டு எங்கேயும் போயிடாத அப்படின்னு நான் எழுந்து சாப்பாடு கூட போட்டு வரேன்னா, என்னை விட்டுறாத அப்படின்னு கைய மட்டும் புடிச்சிட்டே இருந்தாங்க.
இப்படிதான்.
இப்படிதான் புடிச்சிட்டே இருந்தாங்க. எங்கேயோ எதனா சொன்னேன்னா சொல்லிட்டு போ எங்க இருந்தாலும் அப்படின்ற மாரி.
நீங்கள் என்னைக்குன்னா ஒரு நாள் லவ் சொல்லியிருக்கீங்களா உங்ககிட்ட இந்த மாதிரி ரொம்ப?
நார்மலாகவே ரெண்டு பேருமே I love யூலாம் சொல்லியிருக்கோம்.
சும்மா எப்பனா அப்படியே சும்மா லவ் you.
நார்மலாகவே லவ்வர்ஸ் டே வந்தால் இந்த டேலாம் டேஸ்லாம் வரும்போதெல்லாம் கம்பல்சரி அது எல்லாமே பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாள்.
ஆ டேலாம் வரும்ல. நாளைக்கு டெடி டே, மறுநாள் சாக்லேட் டே ஓகேல அப்படின்ட்டு. எல்லாத்துக்குமே வாங்கி குடுப்பாங்க.
சும்மா நார்மலாக ஏதாவது ரோஸ் பார்த்தானே நான் டக்குன்னு கொடுத்துருவேன். அம்மோ I love you அப்படின்லாம் கொடுத்துருக்கேன்.
ம்.
நார்மலாக பூ வாங்கிட்டு வந்தேன்னா கண்டிப்பாக சைடில் ஒரு ரோஸ் இருக்கணும். அதை மாதிரி எங்கேயோ வெளியில் போனாலுமே பூ அதுவும் இருக்கும் சைடில்.
ஓ, இன்னைக்கு இருக்கா ரோஸு? எங்க திரும்புங்க.
ஆ அவங்களுக்கு அது வச்சா தான் ரொம்ப புடிக்கும்.
ஓ, பூ வச்சுட்டு ரோஸ் வைக்கணுமா?
ரோஸ் வைக்கணும்.
ஆமாம், சைடில் ரோஸ் வைக்கணும். அதான்
அ சாரி கட்டினாலே அந்த பூ இருக்கணும். சாரின்னா ரொம்ப பிடிக்கும் கட்டுறது.
உங்களை பார்த்து பார்த்து அப்படியே ரசிச்சிட்டு இருக்காங்க போலயே.
<laughs>
எல்லாத்தையுமே இந்த ட்ரெஸ்ஸிங்கில் கூட நான் சொல்லுவேன், இதை போட்டால் தான் நீ அழகாக இருக்க.
ஆனா எனக்கு நான் சொல்லுவேன், சும்மா பாட்டி மாரி சாரி சாரின்றியே, எனக்கு மாடல் ட்ரெஸ்லாம் வாங்கணும்னு ஆசை அப்படின்னவும் நேத்து பர்ச்சேஸ் பண்ணோம்.
நேற்று வாங்கி கொடுத்தேன் மாடலாக.
இவ்வளோ நாள் மூணு வருஷம் பழகி கடந்து வந்திருக்கீங்க. இந்த ஒரு இடத்துக்கு இவங்ககிட்ட ஒரு சாரி ஒரு thanks அப்படி சொல்லணும்னா என்ன விஷயத்துக்கு சாரி சொல்லுவீங்க, என்ன விஷயத்துக்கு thanks சொல்லுவீங்க?
சாரி மட்டும் சீக்கிரமாக கேட்கவே மாட்டான். திமிரு
சாரி எதுக்கு நான் சொல்லுவேன்னா, ஏதாச்சும் ஒண்ணு சின்னதா நான் ரொம்ப கோவப்பட்டுருவேன். ஏதாச்சும் இவங்க பண்ணாங்கன்னா. அப்ப விட்டுட்டு போம்போது கொஞ்சம் நானு அழ வச்சுருவேன் சட்டுன்னு.
ரொம்ப கஷ்டப்படுவேன் ரொம்பவே.
எனக்கு யாரும் இல்ல, உன்ன நம்பி தானே வந்திருக்கேன். இப்படி என்ன விட்டுட்டு போறியே அப்படின்னும்போது, அப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால அப்ப சாரி சொல்ல மாட்டேன். நான் அப்பயும் நல்லா கொஞ்சம் நம்ம திமிரா இருக்கணும் அப்படின்றதுக்காக அப்படியே மெயின்டெயின் பண்ணிடுவேன் நானு. அதுக்கு இப்போ சாரி சொல்லுவேன். தேங்க்ஸ்னா வந்து ஒரு பசங்க பார்த்துக்க முடியாத அளவுக்கு இன்ன வரைக்குமே என்ன நல்லா பார்த்துக்கிறாங்க. என்னை எதுலயுமே வந்து குறை வச்சு பார்த்தது கிடையாது. எதுவுமே செய்யல அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. எல்லாமே உனக்கு புடிச்சது எல்லாமே செய்வாங்க. நான் என்னன்னா அதுக்கு தான் thanks இது வரைக்குமே.
நீங்கள் அந்த மாதிரி thanks சாரின்னா என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க ஏஞ்சலுக்கு?
தேங்க்ஸ்னாக்கா நல்லா சாப்பாடு செஞ்சு போட்டால் thanks சொல்லலாம்.
ஏன்னா அவங்களுக்கு வீட்டு சாப்பாடு தானே.
சாப்பாடு தான் சீக்கிரம் செஞ்சு தர மாட்டான்.
அதனால் செஞ்சு கொடுப்பா. அதுக்கு thanks சொல்லலாம். அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் என் கூட இருக்கணும்னு ரொம்ப இருப்பேன். அது சண்டை போட்டு போவா பார்த்தீங்களா, அதுக்கு நான் தான் அதிகமாக அவளுக்கு சாரி சொல்லுவேன். அவள் கூட அந்த அளவுக்கு சொல்ல மாட்டாள். ஆனால் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கா. ரொம்பனா ரொம்ப அதெல்லாம் வேண்டாம், ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கா. அதுக்காக அவள் தான் அவள் சாரி கேட்க மாட்டாள், நான் தான் ரொம்ப கேட் கேட்டிருக்கேன். அது மாதிரி எனக்கு ரொம்ப கோவம் தான் அவள் சொல்லுவாள். ஆனால் அடிக்க மாட்டேன். நான் ரொம்ப அடிச்சிருக்கேன் அவளை. நானும் ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன். ரொம்பனா ரொம்ப.
இப்போ ரீசனாக மும்பை கூட்டு போகும்போது கூட கொஞ்சம் நிறையா பிரச்சனை.
நான் கொஞ்சம் எனக்கு என்னை விட்டு போகிறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு வே நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதுக்கு அடிக்க தான் தோணும். ஆனால் அவள் நான் அடிக்கிறத கூட சொல்லலை, பெருமையாக தான் என்ன சொல்லியிருக்கான். ஆனால் நான் அவளை ரொம்ப டக்குன்னு அடிச்சிருவேன். அதுக்காக ரொம்ப சாரி கேட்பேன்.
ரொம்ப இதுவரை ரொம்ப சுவாரஸ்யமான பல தகவல்களை எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க.
ம்
மென்மேலும் இன்னும் நிறைய மேடைகளும் நிறைய விருதுகளும் உங்களுக்கு கிடைக்கணும்.
ஓகே ஓகே, thank you.
ஒயிட் ஹார்ஸ் வாயிலாக உங்கள் வாழ்த்து. நன்றி.
நன்றி.